Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ மீண்டும் வந்து ஐயாவை சந்திச்சு இந்த உலக அளவில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, நிறைய கேள்விகளோட வந்திருக்கும். ஐயா நிறைய சொல்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நாயலுக்கும் கோடான கொடை ரசிகர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்தியன் நான் சொல்றேன் பார்க்கலாம். அமெரிக்காவில் மிகப்பெரிய விலை ஏற்பட போகுது. அதோட நிலையை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாநிலம் தண்ணியில் அடிச்சுன்னு போகிற நிலைமையும், அங்கே இருக்க மக்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு வழி வந்து இதுவாகக்கூடிய நிலைமையை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான ஆற்றல், அதுக்கான பேரிடர் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது மக்கள் அதே நேரத்தில் அங்கே ஒரு பள்ளி வளாகத்தில் சில இடத்துல ஒரு ஆளுங்க சில சிலையில் ச தேவையில்லாத சில சில வந்து சொல்கிறதோ அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படக்கூடாது. மூணாவது, ஒரு மாநிலத்தில் அமெரிக்காலோ இல்லை ஒரு பர்டிகுலர் இடத்துலையோ இல்லை ஒரு முக்கியமான இடத்துலையோ எக்ஸ்ப்ளோஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓ இருக்கு.
முக்கிய அதிபர், அதாவது அமெரிக்காவில் இது ரஷ்யாவில் இருக்கவர், அவர் உடல் நிறைய பிரச்சனை இது வந்துடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் அமெரிக்காலையும் அவரோட இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய அவர் அவருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அவர் மூலியமா சில குழப்பங்கள் ஏற்பட்டு மக்கள் வந்து அந்த நிலை சரியில்லை அப்படின்னு மாறக்கூடிய நாள் வரும். அது மூலியமா எதிர்கட்சி பலமாகிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த சண்டைகள் அதிகமாக இருக்கு. இந்த சண்டைகள் அதிகமானால் எல்லை கடங்காத கடன் பிரச்சனை, எல்லை கடங்காத ஆயிலோட டிமாண்ட் வந்துடும். ஆயில் டிமாண்ட் வர சொல்ல சில கம்பெனிகள் எடுக்காமல் வச்சுருப்பாங்க. அது மூலியமா ரொம்ப டிமாண்ட் ஆகி அது மூலியமா அத்தியாவசிய பொருட்கள் மிகப்பெரிய விலை ஏற்றதை பார்க்க போகிறோம். இந்த மே மாசத்துலேருந்து சில குழப்பங்கள் எல்லா கண்ட்ரிலையும் ஏற்படும். மிகப்பெரிய எக்கனாமிக்ஸ் ஏற்படுறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அங்கேயும் பணத்தோட பிரச்சனை அதிகமாகும். அங்கே அரசியல் குடும்பம் லண்டன்ல மிகப்பெரிய எக்கனாமிக் ப்ராப்ளம். அரசியல் குடும்பமாக இருக்கக்கூடிய அந்த பெரிய அரசியலில் இருக்கவங்களுக்கு, அதாவது ராஜாவாக இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு ஒரு சின்ன குழப்பங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம்.
ராஜா குழப்பங்கள்.
அது மூலியமா அமெரிக்காலையும் ஒரு எக்கனாமிக் வந்து சடனாக இறங்கி, அதாவது ஷேர் மார்க்கெட்லாம் ஒரே டவுன் ஆகி சடனாக இறங்கி ஏறக்கூடிய நிலைமை வரதையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மூலியமா அவங்களோட கொஞ்சம் ப்ரைஸ் மாதிரி கொஞ்சம் குறைஞ்சி மிகப்பெரிய அளவில் ஏறதை பார்க்க போகிறோம். தங்க விலை குறைஞ்சி அதுக்கப்புறம் மடமடன்னு ஏறிடும். அந்த நிலைமையும் நம்ம பார்க்க போகிறோம். நடுக்கடலில் ஒரு கப்பல் வந்து ஒரு பெரிய சரக்கான கப்பல் வந்து கவிழ்ந்துரும். இல்லைன்னா அந்த இடத்துல பிரச்சனை ஆகுறதை நம்ம பார்க்க போகிறோம். கடலோர நிற்கக்கூடிய ஒரு கப்பல் சடனாக இதுவாகிறதையும் பார்க்கலாம், எரி எரியும் அந்த நிலைமையும் பார்க்கலாம்.
பார்க்க தெரியும்.
ஒன்றும் எதிர்பார்க்காத ஒரு ஏர் கிராஷோ அதுக்கான வழிகளோ வேற கண்ட்ரியில் ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம சொல்றாங்க. சென்னை நடு மத்தியில், இந்தியாவோட நடு மத்தியில் அந்த எர்த்குயிக் கொஞ்சம் காத்துன்னு இருக்கு. நார்த்தில் கொஞ்சம் எர்த்குயிக், சென்னையில் கொஞ்சம் ஷேக் ஆகுறது தெரியும். அதே நேரத்தில் ரெண்டு முஸ்லீம் கண்ட்ரியை திரும்பியும் எதிர்பார்க்காத அளவுக்கு வரலாம். ஸோ அந்த கண்ட்ரியில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மேபி இந்த டர்க்கி கூட சில பிரச்சனைகள் ஏற்கனவே ஆச்சு, அந்த மாதிரி நிலைமையில இல்லை வேற கண்ட்ரி அது சார்ந்த ரெண்டு கண்ட்ரிகளாக இருக்கலாம்.
ஏற்படும்.
அதே நேரத்தில் இந்த கண்ட்ரிகள் வழி வர சொல்ல இன்னொன்று ஒரு ஒயிட் கண்ட்ரியாக இருக்கிற இடத்துலையும் இந்த ஷேக் வரும். இது மூலியமா சில பாதிப்பு வருது அடுத்த மாதம் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் நடுக்கடலில் மையம் கொண்டு இருக்கிறதுனால எரிமலை வந்து ரெண்டு எரிமலைகள், அதாவது ரெண்டு எரிமலைகள் வந்து ஒரே நேரத்தில் வெளியாகும். அது கக்கி மெதுவாக கக்கி அப்புறம் ஸ்பீடாக கக்கக்கூடிய நிலைமை ஏற்கனவே நம்ம சொன்னோம். அதுக்கான வழி வந்திருக்கு. அதே மாதிரியா ஒரு ரெண்டு வேல்கனோ அட் அ டைம் ஏற்படுறதை நம்ம பார்க்கணும்.
பார்க்க போறோம்.
ஒரு மூணு நாடுகள் மிகப்பெரிய சரிவு எக்கனாமிக்கை பார்க்க போகுது. அந்த நிலைமை வர சொல்ல அமெரிக்காவில் ஒரு நாள் ஏதோ ஷேர் ரொம்ப இதுவாகும், அந்த பிரச்சனை வந்ததுன்னா எக்கனாமிக் அதிகமாகும். அது மூலியமா ஏசியாவில், சவுத் ஏசியாவில் ஃபுட்டு சாப்பாடு சம்மந்தப்பட்ட ஐட்டங்களாக ஏழை ஏறிடும். அந்த நிலைமைகள் ஏற்படும் போது எதிர்பார்க்காத சட சடனாக ஏறும். அந்த நிலைகளை பார்க்க போகிறோம்.
பார்க்க போறோம்.
அது மாதிரி இந்தியாலையும் இந்த ப்ரைஸ் ஏறும். ஆனால் மக்கள் வந்து ஒரு கவனத்தோடு இருந்து அதுக்கு வழி பண்ணுங்க. பயிர்த்தொழில ரொம்ப ஆதரித்து அதுக்கான வழி பண்ணது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும்.
மும்பை, பூனா எல்லாமே டெல்லி இல்லைன்னா பெய்யாத இடத்துல கூட மழை இந்த வாட்டி வந்துடும். அதெல்லாம் பாம்பேயில் மிகப்பெரிய வெள்ளம். பாம்பேயில் நான் போனால் அதில் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஊக்லி அது சம்மந்தப்பட்ட இடத்துலலாம் மழைகள் வரும். பெங்களூர்லேயும் மழை வந்துடும். இது அடுத்த மாதமே ஜூன் தான் வரும். ஆனால் அடுத்த மாதமே வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றதை சொன்னாங்க.
ஓகே சார், ரொம்ப சிறப்பான தகவல்கள் வந்து மக்கள் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ மீண்டும் வந்து ஒரு நல்ல தருவாயில நிறைய ப்ரெடிக்ஷன்ஸோட நிறைய கேள்விகளோட சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். metro peep நேயர்களுக்கும் கோடான கொடி ரசிகர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சார் சொல்றாரு. வணக்கம்.